வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாத மகர ராசி பலன்கள். இந்த ஆடி மாதம் 16ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் ஆவணி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை வரை உள்ள ஆகஸ்ட் மாத மகர ராசி பலன்களை பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி சனிக்கிழமை அன்று தமிழ் மாதமான ஆவணி மாதம் பிறக்கிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. இந்த ஆகஸ்ட் 2024 மகர ராசி பலன் பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால், பொதுவாக மகர ராசி மக்களுக்கு இந்த மாதத்தின் சில காலங்கள் இந்த ராசி மக்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தின் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் மகர ராசி மக்கள் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசியின் அதிபதி இரண்டாம் வீட்டிலும் அவர் பிற்போக்கு நிலையிலும் நிற்பதால் தங்களின் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கொள்வதற்குரிய சரியான கவனம் செலுத்த வேண்டும். முடிந்தவரை சிறு சிறு நோய்களானாலும் மருத்துவரை அணுகி அதற்கு தகுந்த சிகிச்சை எடுத்துக்கொள்வது நலமாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையிலும் இந்த மாதத்தில் சுக்கிரன் மகர ராசிக்கு எட்டாவது வீட்டில் நிலைநிறுத்துவதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை சுக்கிர பகவான் கெடுப்பதற்கு முயற்சி செய்வார். ஆகையால் இந்த மாதத்தில் தங்களின் தேக நலம் குறித்து சற்று கவனமாக இருக்க வேண்டியது இருக்கிறது. மற்றும் மகர ராசி மாணவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமாக இருக்கும் என்று நம்பலாம். மேலும் இவர்கள் தங்களின் பணித்திறனை கொண்டு இவர்களின் திறனை ஆய்வு செய்ய முயல்வார்கள். மகர ராசி மக்கள் தங்கள் கடின உழைப்பில் தயங்காமல் முன்வந்து உழைத்து தங்களின் வெற்றிக்கான சரியான முயற்சிகளை தொடரவும் நல்லதொரு லாபத்தையும் அறுவடை செய்வார்கள். மகர ராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு இந்த மாதம் நடுநிலையாகவும் சரிசமமாகவும் இருக்கும் என்று நம்பலாம். இருப்பினும் மகர ராசி மக்கள் தங்களின் காதலை சரியான திசையில் புரிந்து அதற்கு தகுந்தவாறு செல்ல வேண்டிய சூழல் இருக்கிறது. அதே நேரத்தில் சில சந்தர்ப்பங்களில் கோபம் காரணமாக மகர ராசி மக்களின் காதல் உறவுகளுக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களில் தன்னை அறியாமல் ஈடுபடுவார்கள். ஆகையால் காதலிடம் பேசும் சமயத்தில் மகர ராசி மக்கள் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நலம் சார்ந்தும் பண்புடனும் பேச வேண்டும். மற்றும் இந்த காதலர்கள் ஒருவருக்கொருவர் அன்பான வார்த்தைகளின் மூலம் தங்களின் காதலின் மன ஓட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். இதனால் மகர ராசி மக்கள் தங்களின் காதல் உறவை நிலையானதாக வைத்திருக்க முடியும். மகர ராசி திருமணமான தம்பதிகளுக்கு இந்த மாதம் நடுத்தரமாக இருக்கும் என்று நம்பலாம். இந்த மாதத்தின் முதல் பாதி பலவீனமாக இருந்தாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. மாதத்தின் முற்பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் இருப்பதால் எந்தவிதமான மாறுபாடான சச்சரவுகளும் கருத்து மோதல்களும் அதிகரிக்காமல் தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும். முடிந்த வரையில் மகர ராசி மக்கள் தங்களுக்குள் உருவாகும் ஈகோ மோதல்களை இந்த நேரத்தில் தவிர்க்க முயற்சி செய்வது அவசியம். இந்த மாதத்தின் பிற்பகுதி மகர ராசி மக்களுக்கு தங்களின் குடும்ப உறவுகள் சாதகமாக இருக்கும். மகர ராசி மக்களின் தொழில் வாய்ப்புகளை பொறுத்தவரை இவர்களின் வேலை சுயவிவரத்தில் சற்று ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். மேலும் இந்த மாதத்தின் கடைசி வாரத்தில் இவர்களின் வேலை அது சார்ந்த நிலை மேம்படும் மற்றும் இவர்களின் தொழில்துறையும் அது சார்ந்த நிலைமைகளில் முன்னேற்றம் இருக்கும். இந்த மாத பிற்பகுதியில் மகர ராசி மக்களின் உத்தியோகத்தில் இவர்கள் எதிர்பார்த்த மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வணிக உலகில் மகர ராசி மக்கள் அரசாங்கத்துறையால் ஆதாயம் அடைவார்கள் மற்றும் அரசாங்கத்துறையுடன் இவர்களின் கூட்டுறவு வணிகத்தில் வெற்றியை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இருப்பினும் இந்த மகர ராசி மக்கள் தங்களின் கருத்தில் பிடிவாதமாக இருப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் மகர ராசி மக்களின் குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழிலில் மகிழ்ச்சியான ஆடம்பரமற்ற லாப வாய்ப்புகள் பெருகி நலமாக வாழ்வார்கள். இதில் நல்ல செய்தி என்னவென்றால் நல்ல பொருளாதார நிதி வெற்றிக்கான வாய்ப்பும் இவர்களுக்கு இந்த நேரத்தில் உருவாகும். இருப்பினும் இவர்களின் செலவுகள் கூடும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அதே நேரத்தில் நல்ல பொருளாதார நிதி வருமானம் உங்களை மேற்கண்ட கவலைகளிலிருந்து விலக்கி உங்களின் வேலைகளில் சீராக நடைபெறும் வகையில் நீங்கள் செயல்படுவீர்கள். கிரக நிலைகளும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். மகராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதம் மகராசி மக்களுக்கு தொழில் ரீதியாக ஏற்றத்தாழ்வு நிறைந்ததாக இருக்கிறது. மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் புதன் கிரகத்துடன் சேர்ந்து 8ஆம் வீட்டில் அமர்கிறார். இங்கே புதன் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இருக்கிறார். இத்தகைய நிலையில் தங்களின் வேலை சுய விவரத்தில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிலை தொடரும். இதனால் இந்த நேரத்தில் சற்று நீங்கள் கவனமாக உங்களின் தொழிலை நகர்த்த வேண்டிய சூழல் இருக்கிறது. காரணம், உங்களின் சில எதிரிகள் நீங்கள் எப்படியும் தேவையான தவறுகளை செய்ய அவர்கள் காத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை பிரதிப்படுத்தி உங்களின் மேலதிகாரியிடம் சமர்ப்பிப்பார்கள். அவர்கள் சமர்ப்பிக்கக்கூடிய சூழலால் இதனால் சில பிரச்சனைகளை மகர ராசி மக்கள் எதிர்கொள்ள நேரிடும். இருந்தபோதிலும் இது போன்ற நிலைமைகள் யாவும் மறைந்து உங்களின் நலம் படிப்படியாக மேம்படும் என்பதால் மாதத்தின் முதல் பாதியை அமைதியாக நீங்கள் கழிக்க வேண்டும். அவசரம் வேண்டாம், பொறாமை வேண்டாம், யாருடனும் சண்டை சச்சரவுக்கு போகாமல் இருப்பது நல்லது.
இதனால் மகர ராசி மக்கள் வருகின்ற நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆகஸ்ட் 25 அன்று சுக்கிரன் 9ஆம் வீட்டில் நுழைகிறார். இந்த காலத்தில் உங்களின் கிரக சூழ்நிலைகள் மாறும். இதனால் மகர ராசி மக்களின் வேலையில் சிறந்த மேம்பாடான நிலைமைகளுக்கு வழிவகுத்து முன்னேறுவீர்கள். மேலும் இந்த காலகட்டம் உங்களின் வேலையில் மாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கிறது. எனினும் நீங்கள் பணிபுரியும் இடம் மாற்றத்தக்கதாக உங்களின் விருப்பத்துடன் இருந்தால் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுடைய இடமாற்றத்தை நீங்கள் கைப்பற்ற முடியும். இதனால் மகர ராசி மக்களுக்கு நன்மை பயக்கும் மற்றும் இதன் மூலம் இவர்கள் பலவிதமான நன்மைகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது என்பதால் எந்த விதமான பீதியும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் மகர ராசி மக்களிடம் போராட்டங்கள் மற்றும் சிறிதளவு எழுச்சி சார்ந்து அதிகரிப்பு இருக்கும். அது மகர ராசி மக்கள் தங்களின் கடின உழைப்பை தொடர்வார்கள். இதனால் இவர்கள் தங்களின் பணியிடத்தில் வெற்றி பெற முடியும். அதே நேரத்தில் இவர்கள் தங்களின் கடின உழைப்பால் தாங்கள் விரும்பிய முடிவுகளை பெறுவார்கள். தங்களின் உழைப்பு அது சார்ந்து பலன் பெறுவார்கள். இந்த உழைப்பு இவர்களுக்கு வீண் போகாது. ஆகஸ்ட் 22 முதல் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியான புதன் 7வது வீட்டில் தங்கி பிற்போக்கு நிலையில் இருப்பார். இது உங்களின் வேலைத்திறனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பார். நீங்கள் மீண்டும் மீண்டும் உண்மைகளை சரிபார்த்து நீங்கள் ஏதேனும் தவறு செய்கிறீர்களா இல்லையா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது அவசியம். இதனால் உங்களின் தவறுகள் அல்லது தோஷங்கள் யாவும் குறைவதுடன் தங்களின் மேலதிகாரிகளிடம் விரும்பிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அவருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பாராட்டுகளும் நீங்கள் பெறுவீர்கள். மகர ராசி வியாபாரிகளுக்கு இந்த மாதத்தின் முதல் பாதி லாபகரமாக இருக்கும். சூரியன் 7வது வீட்டில் அமர்வதால் மகர ராசி மக்கள் அரசாங்கத் துறையிலிருந்து பொருத்தமான நல்லதொரு பலன்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது இந்த ராசி மக்கள் அரசு துறையுடன் தொடர்புடைய வியாபாரம் செய்தால் இந்த மாதம் அனைத்து வகையான வெற்றிகளையும் நீங்கள் பெறுவீர்கள். மாதத்தின் பிற்பாதியில் சூரியன் 8வது வீட்டில் நுழைவார். எனவே இந்த மக்கள் கொஞ்சம் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதனால் சட்டப்படி நல்லதல்லாத எந்த வகையான வேலைகளையும் தவிர்க்க வேண்டும். முக்கியமாக சட்டத்துக்கு புறம்பாக எந்த வேலையும் நீங்கள் செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு நலமாகும். இல்லை என்றால் மகர ராசி மக்களில் சிலர் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் இந்த மக்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்பது மனநிறைவான விஷயமாக இருக்கிறது. மகர ராசி மக்களுடைய பொருளாதார நிதிநிலை சார்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் தேவகுரு வியாழன் மற்றும் செவ்வாய் மகர ராசிக்கு 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டில் பார்வையை செலுத்துகிறார்கள். இதனால் தேவகுரு வியாழன் முதல் மற்றும் 11ஆம் வீட்டை பார்க்கிறார். இதனால் மகர ராசி மக்களின் ஒட்டுமொத்த நிதிநிலையை மேம்படுத்துவதோடு வருமான வாய்ப்புகளும் உயரும் வகையில் அவர்கள் செயல்படுவார்கள்.
உங்களின் மனங்களில் மகிழ்ச்சி நிரம்பும். இதனால் மகர ராசி மக்களுக்கு நல்லதொரு வருமானம் அதிகரிப்பதுடன் இவர்கள் மகிழ்ச்சியில் இவர்கள் குடும்பமும் திளைக்கும். இந்த மாத தொடக்கத்தில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் 8ஆம் வீட்டில் தங்குவதால் தங்களின் விருப்பமற்ற தேவையற்ற செலவுகள் அதிகரித்து மகர ராசி மக்களை சில நேரங்களில் தொந்தரவு செய்யும். பிற்போக்கு சனி பகவான் தனது சொந்த ராசியில் 2ஆம் வீட்டில் அமர்கிறார். இதனால் தங்கள் முதலீடுகளின் திட்டங்களை பற்றி தொடர்ந்து சிந்திக்க வழிவகுப்பார் அவர். மற்றும் அதன் காரணமாக செல்வத்தின் உயர்வுக்கு வழிவகுக்கும். தேவகுரு வியாழன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் ஆசீர்வாதத்தால் உங்கள் நிதி நிலையில் எந்தவிதமான பிரச்சனையும் உருவாகாது. இதனால் மகர ராசி மக்களும் தங்கள் பணத்தை திறமையாக நிர்வகிக்க முடியும். ஆகஸ்ட் 16 முதல் சூரியனும் சனியும் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ளும் இந்த காலகட்டத்தில் வெவ்வேறு சவால்கள் உங்களின் முன் எழும். இருப்பினும் உங்களின் கவனமான நகர்வுகள் மூலம் இத்தகைய சவால்களை நீங்கள் சமாளிப்பது என்பது எளிதாகிவிடும். மகர ராசி மக்களின் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது மகர ராசி மக்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மக்களுக்கு இந்த மாதம் மிதமானதாக சராசரியாக இருக்கும். ஜாதகத்தின் அதிபதியான சனி பகவான் மகர ராசிக்கு பிற்போக்கு நிலையில் 2ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தங்களின் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படும் என்று நம்பலாம். மகர ராசிக்கு 5ஆம் வீட்டில் வாசம் செய்யும் செவ்வாய் மற்றும் வியாழன் கிரகங்களால் இந்த ராசி மக்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் வாயு, கொழுப்பு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். மற்றபடி செவ்வாயின் பார்வை பிற்போக்கான சனியின் மீதும் சுக்கிரனும் புதனும் இருக்கும் 8வது வீட்டிலும் தங்கும். ஆகஸ்ட் 16 முதல் சூரியன் இங்கு வருவதால் பல்வேறு வகையான உடல்நலக் குறைபாடுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை நன்கு நீங்கள் கவனித்துக் கொள்வதில் அக்கறையுடன் செயல்பட வேண்டும். மகர ராசிக்கு 3வது வீட்டில் ராகு பகவான் தங்குவதால் நீங்கள் உங்கள் உடல் நிலையில் அக்கறையின்மை மற்றும் சிறு பிரச்சனைகளை அலட்சியம் செய்யும் சூழலில் சிக்குவீர்கள். இந்த காலத்தில் மகர ராசி மக்கள் சற்றே தங்களின் உடல்நலம் சார்ந்து இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இல்லை என்றால் நீங்கள் பல்வேறு வகையான உடல்நலம் சார்ந்த பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மகர ராசி மக்களின் காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் என்று பார்க்கும் பொழுது இந்த மாதம் இவை யாவும் இவர்களுக்கு நன்றாக இருக்கும். தேவகுரு வியாழன் மகர ராசிக்கு 5ஆம் வீட்டில் தங்கி உறவை முன்னெடுத்துச் செல்வார். மகர ராசி மக்கள் தங்கள் பொறுப்புகளை சிறந்த முறையில் புரிந்து கொள்ளவும் ஒருவருக்கொருவர் மரியாதை அளிக்க வேண்டும் மற்றும் தங்கள் வாழ்க்கையில் ஒருவருக்கொருவரின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு நேசித்து தங்களை தாங்களே நேசித்து தங்களுக்கு தொடர்புடைய பொறுப்புகளை நிறைவேற்றவும் முயற்சிக்க வேண்டும். மகர ராசி மக்கள் சிறந்த காதலனாக காதலியாக தங்களின் உறவை பாதுகாப்பதில் முன்னணியில் இருக்க வேண்டும் என்பதை மனதில் பதிய வையுங்கள். மறுபுறம் செவ்வாய் மகர ராசி மக்களின் பேச்சிலும் செயலிலும் அவசரமாகவும் வலுவாகவும் இருக்க தங்களை தாங்களே ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் இதனால் உங்கள் அன்புக்குரியவர்களிடமிருந்து அலட்சியம் அல்லது கோபத்திற்கு வழிவகுக்கும் சூழல் இருக்கிறது. இதனால் உங்களின் காதலியை காயப்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களையும் நீங்கள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க அன்பான முறையில் காதல் உறவில் நேரத்தை செலவிடுங்கள். ஆகஸ்ட் 26 அன்று செவ்வாய் மகர ராசிக்கு ஆறாவது வீட்டிற்கு செல்கிறார் மற்றும் தேவகுரு வியாழன் உங்களின் ஐந்தாம் வீட்டில் தங்கி காதல் உறவை மேலும் முதிர்ச்சி அடைய செய்வார். மகர ராசி மக்களின் திருமண வாழ்க்கை மற்றும் அந்த மக்களை பொறுத்தவரை மாதத்தின் முதல் பாதியில் சூரியன் ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்களின் வாழ்க்கை துணைவர்களிடையே ஈகோ மோதல்களை ஏற்படுத்தும் சூழல் இருக்கிறது. இது உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்காது என்பதை மனதில் பதிய வைத்து ஈகோ மோதல்களை தவிர்ப்பதற்கு பாருங்கள். இல்லை என்றால் அது உங்களின் உறவை முறித்துவிடும். இந்த காலத்தில் உங்களின் சரியான அனுபவ ஞானத்தை காட்டுவது தங்களின் காதல் உறவை காப்பாற்ற உதவும். சனி பகவானின் செல்வாக்கின் கீழ் இருக்கும் நீங்கள் உங்களுக்கு மாமியார் குடும்பத்திற்கும் இடையே இந்த நேரத்தில் பதற்றம் அதிகரிக்கும். இவ்வாறான நிலைமைகளை தவிர்க்க இந்த ராசி மக்கள் முயற்சிக்க வேண்டும். ஆகஸ்ட் 22 முதல் புதன் ஏழாவது வீட்டிற்குள் நுழைகிறார். அதனால் உறவில் அன்பின் எழுச்சியை ஏற்படுத்த முடியும். அதே நேரத்தில் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்ளும் சமயத்தில் கவனமாக பேசுவதிலும் பழகுவதிலும் கண்ணியமாக இருக்க வேண்டும். உங்கள் மனைவியின் நடத்தை சில நேரங்களில் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டும் மற்றும் அவர்களை புரிந்து கொள்வதும் அவர்களுக்கு சரியான நேரத்தை வழங்குவதும் முக்கியமாக உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்து மகர ராசி குடும்பம் மற்றும் நண்பர்கள். மகர ராசி குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த மாதம் நிலையானதாகவும் நன்றாகவும் இருக்கும். மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் இரண்டாம் வீட்டில் பிற்போக்கு நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் இந்த நிலையில்தான் அவர் இருப்பார். இதனால் மகர ராசி மக்களின் குடும்ப உறுப்பினர்களிடையே நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்துவதற்கு உண்டான முயற்சிகளை செயல்படுத்துங்கள். இருப்பினும் சனி பிற்போக்கான நிலையில் இருப்பதால் தங்களின் பேச்சுக்கள் வீண் போகலாம் என்பதால் உங்களின் மனதுக்கும் பேசக்கூடிய பேச்சுக்கும் எந்தவிதமான கசப்பான பேச்சுக்களையும் வார்த்தைகளையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். எந்த ஒரு உங்களின் கருத்து சார்ந்த விஷயங்கள் உண்மையாக இருந்தாலும் எந்த ஒரு தனி மனிதனும் தனக்கு எதிராக உள்ள கடுமையான வார்த்தைகளை விரும்ப மாட்டார்கள். அது உண்மையாக இருப்பினும் கடுமையாக அவர்களுக்கு தோணும் போது உங்களை எதிர்ப்பார்கள். எனவே மகர ராசி மக்கள் தங்களின் குடும்ப சூழ்நிலையை கெடுக்காமல் இருக்க முயற்சிக்க வேண்டும். ஆகவே தவறுகளை சுட்டிக்காட்டாமல் அன்புடன் அரவணைத்து செல்லுங்கள். இல்லை என்றால் உங்களின் பார்வையில் தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிப்பதையும் தவிர்க்க அமைதியான வழியில் நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகும். மாதத்தின் தொடக்கத்தில் மகர ராசிக்கு நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் தேவகுரு வியாழனுடன் இணைந்து அமர்வதால் தங்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் நல்ல ஆரோக்கியம் பெருகும். இதனால் உங்களின் மனம் சார்ந்த நிலைகளில் உருவாகும் வெவ்வேறு வேலைகளை முடிக்க உறுதி செய்ய முடியும்.
மகர ராசி மக்கள் தங்கள் குழந்தைகளை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் ஒட்டுமொத்த முன்னேற்றத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள், இருப்பார்கள். ஆகஸ்ட் 26 அன்று செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் 6ஆம் வீட்டிற்கு செல்கிறார். மற்றும் இந்த காலகட்டத்தில் எதிரிகளுக்கு அழிவை அவர் ஏற்படுத்துவார். இருப்பினும் சில சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. இதனால் மகர ராசி மக்கள் பல்வேறு பிரச்சனைகளை அமைதி மற்றும் பொறுமையுடன் தீர்க்க முயற்சிக்க வேண்டும். தங்களின் உடன் பிறந்தவர்களின் மனப்பான்மை சில சமயங்களில் நல்ல சுபாவமாக இருக்கும். சில நேரம் நீங்கள் அதை விரும்புவீர்கள். இதனால் உடன் பிறந்தவர்கள் மீதான ஒட்டுமொத்த அன்பையே பண்பும் உயரும் தன்மையில் நீங்கள் செயல்படுவீர்கள். மகர ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது தங்களுக்கு செல்வம் வரும் சமயத்தில் பணிவும் தங்களின் உறவுகளிடம் அன்பும் பாசமும் பரஸ்பர போற்றுதலும் அவசியமாகிறது. மற்றும் தங்களின் சேமிப்பு எவ்வளவு உயர்கிறதோ அதற்கு தகுந்தவாறு உங்களின் எதிர்கால பலன் நன்றாக இருக்கும் என்பதை உங்களின் மனதில் நீங்கள் பதிய வைக்க வேண்டும். அதற்கு தகுந்தவாறு சேமிப்பில் அக்கறையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். பகவான் ஸ்ரீ ஹரி சிவாவிஷ்ணு கோயில் சென்று வணங்கி வருதல் நலமாக இருக்கும். விநாயகர் பெருமானை வழிபடுவது நல்ல பலனை தரும். மேலும் சுவாமிகளுக்கு பச்சை நிற ஆடைகளை தானமாக வழங்குங்கள். தாய் பசுவிற்கு பசுந்தீவனம் கொடுக்க உங்களுடைய வாழ்க்கையும் பசுமையாக மாறும் என்று நம்பலாம். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். வணக்கம், நன்றி.